நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதே மாதிரிதான் கர்த்தர் பல நேரங்களிலே நமக்கு வாசல்களை அடைக்கிறார். அவர் அடைக்கிற வாசல் ஏன் அடைக்கிறாருங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அடைச்சு வச்சுட்டாரு. பல நேரத்தில் நீங்க சொல்றீங்கல்ல, என்னன்னே தெரிலங்க, எனக்கு இது நடக்கவே மாட்டேங்குது, என்னன்னே தெரில, கர்த்தர் எல்லாத்தையும் அடைச்சு வச்சிருக்கிறாரு, எந்த பக்கம் போனாலும் க்ளோஸ்டா இருக்குது, என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதமே இல்லை, என்ன பண்றதே தெரியல அப்படின்னீங்கன்னா, அந்த அடைத்து வைத்ததுக்கு பின்னால் தேவனுடைய திட்டம் ஒன்று இருக்கும், அல்லது சில காரியங்களை கர்த்தர் எதிர்பார்ப்பார். அதனாலதான் கர்த்தர் அடைப்பார், இல்லைன்னா அடைக்க மாட்டார். வாசிங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்க. அது 7:16 வாசிங்க.
தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார்.
அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார்.
கதவை அடைத்தார்.
இது வேதத்துல நோவாவுக்கு கர்த்தர் செய்தது. உள்ளே விட்டு கதவை அடைத்தார் அப்படின்னு இருக்கு. இந்த கதவு ஏன் அடைக்கப்படுகிறது? ஆண்டவர் ஒரு 100 வருஷமாக ஒரு மெகா ப்ராஜெக்ட், 100 வருஷத்து ப்ராஜெக்ட் அது. நோவாவுக்கு 500ஆம் வயதாகும் வருஷம் இந்த காரியம் நடக்குது. அதாவது ஒரு பேழை உண்டு பண்ண சொல்றார் கர்த்தர். 600ஆம் வயதாகும் வருஷம் தான் ஜலப்பிரளயம் பூமிக்கு மேல் வருது. ஏறக்குறைய ஒரு 100 வருஷத்து ப்ராஜெக்ட். ஒரு சிலர் 120ன்னு கூட சொல்றாங்க. ஏதோ ஒண்ணு தொள்ளாயிரமா ஒரு குறைஞ்சபட்சம் 100. அப்படிதான் ஆண்டவர் அந்த ப்ராஜெக்ட் வச்சிருக்கிறார். அவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை செஞ்சுட்டு அவ்வளோ பொறுப்பு நோவா கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடைய அகலம், நீளம், உயரம், எப்படி செய்யணும், யாரை சேர்த்துக்கணும், என்ன பண்ணணும், எல்லாம் செஞ்சாச்சு. சொல்லிட்டு உள்ள விட்டுட்டு நோவா பார்த்து, நோவா இந்த உள்ள போ, உள்ள போய் தாப்பால் போட்டுக்கோன்னு கர்த்தர் சொல்லலை. பொதுவாக நாம என்ன செய்வோம்னு கேட்டீங்கன்னா, போகும்போது பிள்ளைங்கிட்ட வீட்டில் தனியாக இருந்தா என்ன செய்வோம்? போகும்போது பத்திரமா உள்ள என்ன பண்ணு, தாப்பால் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வசனம் சொல்லுது, நோவாவை உள்ளே விட்டு கர்த்தர் கதவை அடைத்தார் அப்படின்னு இருக்கு. இவர் க்ளோஸ் பண்ணிட்டார் வெளியே, உள்ள க்ளோஸ் பண்ணல. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் ஒரு மனுஷனை உள்ளே விட்டு கதவை அடைக்கிறதுக்கு பின்னாடி அவருக்கு ஏதோ ஒரு திட்டம் இருக்கு. கிட்டத்தட்ட கதவை அடைச்சுவிட்டு அவர் எத்தனை வருஷம் எவ்வளவு நாள் கழிச்சு அதை நினைச்சாரு அப்படின்னு வசனம் சொல்லுது. நீங்க 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிங்க பார்ப்போம்.
நோவாவுக்கு 600 வயதாகும் வருஷம் 2ஆம் மாதம் 17ஆம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்று கண்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன.
600ஆம் வயதாகும் வருஷம் 2ஆம் மாசம் இப்பதான் உள்ள போய் கதவை அடைக்கிறது. இப்பதான் அந்த நீங்க வாசிச்ச 7ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல கர்த்தர் அந்நாளிலே அவனை உள்ள விட்டு கதவை அடைத்தார் அப்படின்னு இருக்கிறது. அதே நேரத்துல கர்த்தர் எப்ப திறக்கிறாரா? 8ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல இருந்து வாசிங்க.
2ஆம் மாதம் 27ஆம் தேதியிலே 27ஆம் தேதியிலே
2ஆம் மாதம் ஒரு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள்.
600ஆம் வயதாகும் வருஷம் முதலாம் மாசம் இரண்டாம் மாசம் 17ஆம் தேதி. ரெண்டாம் வருஷம் 601வது வருஷம் ரெண்டாவது மாசம் 17ஆம் தேதி, 27ஆம் தேதி. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 10 நாள். வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க.
பூமி காய்ந்திருந்தது. அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, நீயும் உன்னோட கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள். உன்னிடத்தில் இருக்கிற சகலவித மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளையும் மிருகங்களையும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னோட வெளியே வரவிடு.
இப்பதான் வெளியே வருது எல்லாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உள்ளுக்குள்ளே இருக்கு. உள்ளுக்குள்ள வச்சு கர்த்தர் கதவை அடைச்சு விட்டார். அடைச்சிட்டு அதுல வேற மேல நீங்க வாசிச்சீங்கன்னா கர்த்தர் நோவாவை நினைத்தருளினார்னு ஒரு வார்த்தை இருக்கும். அது கவனிங்க, வசனம் சொல்லுது நோவாவையும் எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்ணாரா?
நினைத்தருளினார்.
நினைத்தருளினார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வருஷம் மறந்துட்டாருன்னு அர்த்தம். உள்ள விட்டு ஒரு வருஷம் என்ன பண்ணிட்டாரு? மறந்துட்டார், கதவை அடைச்சு விட்டார். இப்ப யோசிச்சு பாருங்க, நோவாவுடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா நோவாவுக்கு உள்ள ஒரு வருஷம் உட்கார்ந்துருக்கிறார். ஒரு வருஷம் 10 நாள் உட்கார்ந்துருக்கிறார் உள்ள. இந்த ஒரு வருஷம் 10 நாளுக்கும் நோவாவை பொறுத்த வரைக்கும் அடைக்கப்பட்ட கதவு. நோவாவை பொறுத்த வரைக்கும் என்னது? அடைக்கப்பட்ட கதவு. உள்ள உட்கார வச்சுட்டாரு. எப்பதான் திறப்பாரு தெரியாது, எப்ப திறப்போம் அதெல்லாம் தெரியாது. சரி, கர்த்தாவே கர்த்தாவே சவுண்டு கேட்காது. நினைத்தருளினார்னா மறந்துட்டாருன்னு அர்த்தம். அவர் ஐசைட்லேயே இல்லைன்னு அர்த்தம். சில நேரங்களிலே கர்த்தர் அப்படிப்பட்டதான இடத்துல உட்கார வைத்து அடைக்கிறார், கதவை அடைச்சு போடுறாரு. உள்ள எல்லாம் இருக்குது, அதுல மாற்றுக்கத்தே இல்லை. உள்ள என்ன இருக்கு? எல்லாம் இருக்கு. சாப்பாடு இருக்கு, ஒரு வருஷத்துக்கு தேவையான சாப்பாடு இருக்கு, மனைவி பிள்ளைகள் இருக்கிறாங்க. இதோட ஒரு வருஷம் உள்ள இருக்கணும். அதோட கூட இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, சில நேரங்கள்ல கர்த்தர் கொண்டு போய் என்ன பண்றாரு, இப்படி அடைச்சு வச்சுவிட்டு எல்லாம் இருக்கும், எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாம் இருக்கும், எல்லா விதமான பிளஸிங் ஆசீர்வாதமும் இருக்கும். ஆனால் ஒரு விதமான அடைக்கப்பட்ட நிலைமை, நம்மளால ஃப்ரீயா எதுவும் பண்ண முடியலையே. எல்லாம் இப்போ சில நேரத்துல எல்லாம் ஊழியத்தின் பாதைக்கு வரும்பொழுது பாத்தீங்கன்னா கர்த்தருடைய அழைப்பு இருக்கும், ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. ஆனா குறிப்பிட்ட காலம் கர்த்தர் அமைதியா இருக்க சொல்லுவார். போய் அந்த இடத்துல தங்கி இரும்பாரு. எதுக்கு தங்கி இருக்கணும்? அங்க இரு, அங்க வச்சு கர்த்தர் ஏதோ ஒரு கருத்தை செய்ய போறாரு. ஆனால் நமக்கு எப்படி தோணும்னா, வெளியே விட்டா அடிச்சு கலகிருவோம், இப்ப மட்டும் டோர் ஓபன் பண்ணாருன்னா அடிச்சு பின்னிடுவோம், இப்படிலாம் நம்ம நினைச்சிட்டே இருப்போம். ஆண்டவர் சொல்றார், இல்ல உட்காந்துரு. இப்ப அங்க உட்காந்துருக்கல, பொதுவா நம்ம கேட்டா என்ன சொல்லுவோம்? அங்க உட்காந்துருக்கல என்ன பிரச்சனை உனக்கு இப்போ? அதான் சாப்பாடு இருக்குதே, அப்போ மனைவி பிள்ளைகள் இருக்கிறாங்களே, எல்லாம் கரெக்டா தானே போயிட்டு இருக்கு, சுமூகமா தானே இருக்கு, இப்ப உள்ள உட்காரத்துக்கு என்ன இருக்கு? ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், எல்லாம் இருக்குங்க, ஆனா அடைக்கப்பட்ட மாதிரி இருக்கு, என்னால ஒரு ஃப்ரீயா இருக்க முடியல. ஒரு பேழைக்குள்ள ஒரு வருஷம் ஒரு மனுஷன் எப்படி உட்கார்ந்து இருக்கிறது யோசிச்சு பாருங்க. இப்படித்தான் நம்ம கேட்கிறோம். ஆனால் இதுக்கு பின்னால் கர்த்தர் உனக்காக ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார், ஏதோ ஒண்ணு செய்யறார். இப்ப கதவை திறந்துகிட்டு வந்தா உனக்கு சந்தோஷம் தான், கதவை திறந்துட்டு வர்றதில்ல. ஆனால் வெளியே தண்ணி இன்னும் வத்தல, வெளியே இன்னும் பிரச்சனை சால்வ் ஆகல. மழை நின்றுச்சு 40 நாள்ல இரவு பகலும், ஆனால் இன்னும் கிளீன் பண்ணி முடிக்கல. உனக்கான காரியம் உருவாகவில்லை. வயிற்றுல பிள்ளை இருக்கு, ஆசைதான். போய் ஸ்கேன்ல பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க, வயிற்றுல பாருங்க, பிள்ளை பாருங்க, இப்படி இருக்கு, கால் இப்படி இருக்கு, தலை இப்படி இருக்கு, அப்படியே முதுகு தண்டு இது எல்லாம் காட்டுவாங்க. மனசுல ஆசை இருக்கும், எப்ப பிள்ளை பிறக்கும் பிள்ளை பிறக்கும்னு. கர்த்தருக்கு தெரியும், அது உருவாகி முடிச்சா உன் கையில வந்தா தான் சரியாகும். நீ ஆசைப்படுறன்னு உடனே கொடுத்துட முடியாது. சில நேரங்களில் கர்த்தர் உன்னை அடைச்சு வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வெளியே ஒரு மிகப்பெரிய அழிவு இருக்கிறது. வெளியே ஜலம் பொங்கி பிரவாகித்துக் கொண்டிருக்கிறது. வெளியே எல்லாம் செத்து போய் மிதக்குது. உலகத்துல உள்ள மனுஷ மிருக ஜீவன்கள் எல்லாம் செத்து மிதந்துகிட்டு இருக்கு தண்ணியில. உனக்கு உள்ள ஒண்ணும் தெரியல. இப்ப பார்த்தா உனக்கு அடைக்கப்பட்ட மாதிரி தெரியுது. ஆனா வெளியே இருக்கிற சூழ்நிலையை விட உள்ள இருக்கிற சூழ்நிலை தான் உனக்கு பாதுகாப்பு. சில நேரங்களில் கர்த்தர் உன்னை உள்ள வச்சு அடக்கி வச்சிருப்பதுக்கு உன்னை பாதுகாக்காம கர்த்தர் வச்சிருக்கிறார். பல நேரங்களில் கர்த்தர் அடைக்கப்பட்ட கதவுக்குள் உன்னை உட்கார வைத்திருப்பதுக்கு பின்னால் உனக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது, நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. அதுக்கு தான் கர்த்தர் உட்கார வச்சிருக்கிறார் அந்த இடத்துல. நம்மை பொறுத்த வரைக்கும் அது அடைக்கப்பட்ட கதவு, அந்த இடத்துல உட்கார வச்சுட்டாரு. ஆனா ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் உனக்கு எல்லாம் செட் பண்ணி தான் உன்னை உட்கார வச்சிருக்கிறேன். உள்ளுக்குள்ள சாப்பாடு கொடுத்துருக்கிறேன், மாசம் மாசம் வீட்டு வாடகை கொடுக்குறேன், எல்லாம் கொடுக்குறேன். ஏன் ஆண்டவர் எனக்கு இன்னும் ஊழியம் வரல? ஏன் என்ன கொண்டு போய் நடத்தல? 11 மாசம் ஆண்டவர் என்ன அப்படி உட்கார வச்சார். 2004 ஜனவரி மாசத்துல வந்த ஊழியத்துக்கு டிசம்பர் மாசம் வரைக்கும் 11 மாசம் ஊழியமே கிடையாது. ஆனா குறையும் கிடையாது. எங்க இருந்தோ சாப்பாடு எப்படியாவது வந்துடும். யாரோ ஒருத்தர் ஒரு ஆஃபரிங் கொடுப்பாங்க, இல்ல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பிரேயர் வரும், போய் உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா ஒண்ணு மென்டலி டிப்ரெஷன், ஐயோ ஊழியம் வரலையே, நமக்கு என்ன உடனே ஆதங்கம், ஏதாவது செய்யணும், அந்த வெறி ஒண்ணு இருக்கும், ஏதாவது செய்யணும். ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் சரிதான், கொஞ்சம் அமைதியா இருக்கு. இந்த டேம்ல இருக்கிற தண்ணிக்கு, அந்த மதகிட்ட இருக்கிற தண்ணிக்கு பிச்சுக்கிட்டு போகணும்னு ஆசையா இருக்கும். அந்த அடைக்கப்பட்ட கதவு அந்த தண்ணியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் தெரியுமா? இப்படி என்ன அடைச்சு வச்சிருக்கு, என்னை விட்டா நான் எத்தனை நிலத்துக்கு பாய்வேன் தெரியுமா? என்னை விட்டா எத்தனை ஆறா நான் மாறுவேன் தெரியுமா? எத்தனை நாட்டை நான் போய் வளமிக்கதா மாத்துவேன். என்னை இப்படி அடைச்சு சும்மா வச்சிருக்கிறீங்களே. ஆனா டேம் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், இப்ப விட்டா நீ மொத்த பேரை அழிச்சிருவ, வெள்ளமாக மாறிட்டு க்ளோஸ் பண்ணிடுவ. உன்னை கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விட்டாதான் நீ ஆறா மாறுவ. கொஞ்சம் கொஞ்சமா உன்னை விட்டா தான் நீ விளைநிலமா மாறுறதுக்கு நீ யூஸ்ஃபுல்லா இருப்ப. உன்னை எப்ப திறந்து விட வேண்டும் என்று கர்த்தருக்கு தெரியும். அதனாலே கர்த்தர் பல நாட்கள் உன்னை அடைத்து வைத்திருக்கிறார். கர்த்தர் எதிர்பார்க்கிறதான காரியம் உனக்கு இன்னும் வரல. வந்தா கர்த்தர் பறவை மாதிரி உன்னை பறக்க விட்டுற போறாரு. கர்த்தருக்கு என்ன கணக்கு? நம்மளை யூஸ் பண்ணணும் தானே கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு, நம்மளை கர்த்தர் பயன்படுத்தணும்னு வச்சிருக்கிறாரு. பல நேரங்களில் கர்த்தர் உன்னை உருவாக்குனதுக்கு நோக்கம் என்ன? உன்னை அடைச்சு கூண்டுக்குள்ள வச்சு சாவடிக்கிறதுக்கா? இல்ல, அவர் எதிர்பார்க்கிறதான வளர்ச்சி வந்துட்டா கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு போய் விடுவார். நான் பல நேரங்களில் பார்த்திருக்கிறேன், பைபிள் வந்து யோசிப்பேன். சாமுவேலை விட்டு தாவீதை அபிஷேகம் பண்ணியாச்சு, ராஜாவா அபிஷேகம் பண்ணியாச்சு.
ஆனால் ராஜாவாக உடனே மாறல தாவீது. 30 வயசு வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டி இருந்துச்சு. ஏன் தெரியுமா? ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணாரு, அவனை உடனே ராஜாவை உட்காந்து கொண்டு உட்கார வச்சுட்டாரு மேல சவுல. ஒரு புகழ் வந்துச்சு, ஒரு அதிகாரம் வந்துச்சு, கரெக்டா தான் போயிட்டு இருந்தான். திடீர்னு அவனுக்கு எங்க இருந்தோ அந்த பதவி ஆசை வந்துருச்சு, அந்த பெருமை வந்துடுச்சு. தனக்கு முன்னாடி இன்னொருத்தனை பெருமையா பேசின உடனே அவனால ஏத்துக்க முடியல, அவன் தப்பான ராஜாவா மாறிட்டான். இப்ப அடுத்த ராஜாவை கொண்டு வராரு. இவனை எப்படி கொண்டு வராரு தெரியுமா? இவனை கழுதக்கே மேய்க்க போனவன் இல்ல, இவன் ஆடு தேடி போனவன். இவனை ஓட விட்டு, வனாந்தரத்துல ஓட விட்டு, எதிரிகள் துரத்த விட்டு எல்லா பாடுக்கு நடுவு நடத்துறாரு. ஆனா ராஜா தான். ஆனா அபிஷேகம் என்னது? ராஜா தான். இப்ப எங்க இருக்காரு? பெலிஸ்தியர் பாளையத்துல பைத்தியத்தை போல வேஷம் மாறி இருந்தான், பைத்தியக்காரனை போல. ஆனா யாரு? ராஜா. கர்த்தருடைய பார்வையில யாரு? ராஜா. வனாந்தரத்துல சவுலுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆனா கர்த்தருடைய பார்வையில யாரு? ராஜா. அங்க போய் உட்கார்ந்து எந்த நேரத்துல உயிர் போமோன்னு அழுது பாடிட்டு இருக்கிறான். ஆனா இவன் யாரு? ராஜா. ஆண்டவருக்கு தெரியும் உன்னை எப்ப ராஜாவை கொண்டு வந்து சிங்காசனத்துல உட்கார வைக்க வேண்டும் என்று. அது வரைக்கும் உன் கதவு அடைக்கப்பட்டு தான் இருக்கும். அடைக்கப்பட்ட கதவுக்கு பின்னால் இந்த பக்கம் உனக்கு தெரியாது, அந்த பக்கம் தான் உங்களுக்கு தெரியும். அந்த பக்கத்துல இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் இப்படி, ஏன் அப்படி, ஏன் விட மாட்டீங்க, என்னை விட்டு பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, விட்டா கிடைக்க மாட்டடா நீ. உன்னை விட்டு பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? விட்டா கிடைக்க மாட்ட, அதனாலதான் உன்னை விடாம இருக்கிறேன். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பறவை இருக்குல்ல, புறாலாம் வளர்ப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அந்த ரெக்கையை வெட்டி வெட்டி வச்சுக்கிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னா, விட்டா பறவை போயிடும், பறந்து போயிடும். அதை பழக்கப்படுத்தி எங்க விட்டாலும் ஒரு நாள் திரும்பி வரும்னு சொல்லி அவங்க நம்பிக்கை வந்த பிறகு அந்த ரெக்கையில வெட்ட மாட்டாங்க, அது பறந்து போகும், எங்க போனாலும் திரும்பி வந்துடும். அந்த நிலைமைக்கு தான் கர்த்தர் உன்னை அடைச்சு வச்சிருக்கிறார். அதுக்காக தான் அந்த கதவு அடைக்கப்பட்டிருக்கு. ஆண்டவருக்கு தெரியும், கதவுக்கு அந்த பக்கம் போன தண்ணி செத்தே போவேன், கதவுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குது, இன்னும் ரெடி ஆகல, இன்னும் தண்ணி வத்தி அந்த பாடியெல்லாம் டிகே ஆகி அதெல்லாம் புதஞ்சு நோவா கீழே வெளியே வரும்போது பூமி சுத்தமாக இருக்க வேண்டும். நீ பலுகி பெருக்குவதற்கு தேவையான இடமாக அது இருக்கணும். இப்படியே நான் விட்டேன்னா தண்ணியும் அந்த இடத்துல செத்து போன உடல்களும் எல்லாம் மிதக்க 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 வெளியே நாற்றம், வெளியே எவ்வளோ காரியம் இருக்கு, அதெல்லாம் கிளீன் பண்றப்பா உனக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ரெடி பண்றது புரியாம உள்ள உட்காந்துக்கிட்டு கதவை திறங்க, கதவை திறங்க, கதவை திறங்கன்னு நான் திறந்தா உனக்கு கஷ்டம். ஒரு நாள் ஆனால் திறப்பேன், கண்டிப்பாக நான் திறப்பேன். ஒரு நாள் வரும், அன்னைக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் உனக்கு கையில கையளிக்கப்படும், உன் கையிலே ஒப்படைக்கப்படும். கர்த்தர் ஏன் கதவை அடைக்கிறார் தெரியுமா? பல நேரங்களிலே கர்த்தர் நம்மிடத்தில் சில காரியங்களுக்காக காத்திருக்கிறார். நம்மளை ரெடி பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். நாம ரெடி ஆயிட்டோம், கர்த்தர் கையில கொடுத்துட போறார். அல்லேலூயா.